பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்காதீங்க. It's a complete human mechanism. நீங்கள் வந்து ஒரு உடம்ப உடம்புங்கிறது வந்து it's a tool. ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற வெஹிக்கிள் மாதிரி உங்களை சோலுக்கான ஒரு பெஸ்ட் பேஸ் வந்து யோகா தான். நீங்கள் இது ஜஸ்ட் நான் சும்மா சொல்லணும்னு இல்லை, அவர் சொன்னா நினைக்கிறேன் ஹரீஸ் அண்டு விதமான மனிதர்கள் இருப்பாங்க, விலங்குகள் இருப்பாங்க. நான் எயிட்டி ஃபோர் லேக்ஸும் எயிட்டி ஃபோரும் எல்லாமே இது கிடையாது. அது ஆறு விதமான மனிதர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியன் கண்ட்ரீஸில் ஒரு மாதிரி இருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும், அதுக்கு என்ன தேவைங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுறது தான் நியமம். அதுக்கப்புறம் தான் ஆசனம். ஆசனம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஹெல்த் வைஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? ஹெல்த் வைஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? இப்போ யாருக்காவது ரீசெண்டாக இப்போ தண்ணி தேவைப்படுது, ரெஸ்ட் ரூம் போகணும், இந்த மாதிரிலாம் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா? எந்த விஷயமும் பண்ணாதீங்க. Students okay, master okay and parents okay அப்படின்னு அக்னாலேஜ் பண்ணாதான் நம்ம வந்து யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. Okay, hundred seconds without any shake movement எதுவுமே இல்லாமல் சலபாசனாஸில் ப்ராப்பராக எல்லாருமே பண்ணணும். ஓகே,
பண்ணலாம். குழந்தைங்களை சியர் அப் பண்றது தான் இருக்கு, அவங்க கம்ப்ளீட் பண்றது. ஸோ எல்லாமே ரெடியா? கையை உள்ள வச்சு பண்ணலாம். அப்படியே வெயிட் பண்ணுங்க. Hold, two three four, wait, அப்படியே hold on. Five six seven eight nine ten, relax. அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Relax. Wait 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 wait. One two த்ரீன்னு சொல்லும்போது காலை லிஃப்ட் பண்ணி தலையில வைக்கணும். எக்ஸலண்ட், எக்ஸ்ட்ராடினரி. ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். எக்ஸலண்ட். இது ட்ரையல் தான். கால் தலையில வச்சு அப்படியே வெயிட் பண்ணலாம். Hold on. எல்லாரும் இந்த மாதிரி வித்தியாசமான ஒன் கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
completed. Twenty seconds completed. Fifty seconds completed. Last thirty seconds. Fifteen seconds more. Three, two, one. Relax.
அந்த அளவுக்கு ஒத்துழைச்சி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எப்பயுமே நான் பார்த்த வரையும், இப்போ வரையும் நான் பார்த்த வரையுமே பேரண்ட்ஸும் சரி, ஸ்டூடெண்ட்டும் சரி, மாஸ்டர்ஸும் சரி, எல்லாருமே ஒரே கோஆப்ரேட்டில் ஒரே இதில் ஒரே வேல போயிட்டுருக்கீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks. இந்த கோஆர்டினேட்
வந்து பெரிய அளவுக்கு கேலோ இந்தியா கேம்ஸ் இன்னும் பெருசா இருக்கு. ஸோ அந்த மாதிரி கேம்ஸ்க்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டினியூவா ஒரு ஹரிஷ் ஒரு சித்தேஷ் மட்டும் இல்ல, அந்த மாதிரி கிட்டத்தட்ட இன்னும் பெருசா பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இங்க சித்தேஷ் ஹரிஷ் மாதிரி.
வெட்டியா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நீ பேச ஆரம்பிச்சு போற. அப்படியே வெயிட் பண்ணுங்க.
Niveda.
செல்வனா.
Niveda parent, please come to the stage.
அப்படியே வெயிட் பண்ணுங்க sir.
Sarvika parents, please come to the stage.
உங்களுக்கு லைட்டிங்கே தேவையில்ல. இந்த லைட்டு தூக்கி இப்படி வைக்கலாம். டைட் போட்டுருவோம், நான் டைட்டாக போட்டுருவோம்.
Vennila.
நான் ஃப்ளாஷ் ஃப்ளாஷ் ஓப்பன் பண்ணேன். ரெண்டாயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி அறநூறு வச்சுக்கோ.
Ritika parent, please come to the stage.
பாருங்க.
ஏ, அது போடா.